அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட ஆன்மீக நேரம் பகுதியில என்ன பார்க்க போறோம்னா, ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல அர்த்தநாரி சக்தி பீடத்தை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்தியாவின் தென்பகுதியில karnataka மாநிலத்துல உடுப்பி மாவட்டத்துல தான் கொல்லூர்ன்ற பகுதி அமைந்திருக்கு. இங்கே தான் இந்த திருக்கோவில் அமைந்திருக்குங்க. இங்க கோல மகரிஷி வழிபட்டதுனால கொல்லூர்ன்ற பெயர் பெற்றது. இங்கே புராண பெயர் என்னன்னா kolappuram மற்றும் மூகாம்பாபுரின்னு சொல்லப்படுது. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல அம்மனின் காதுகள் விழுந்த இடமா இந்த பீடம் போற்றப்படுது. கோடாச்சத்திரி மலை குன்றுகளின் அடிவாரத்திலும் souparnika நதியின் தென்புறத்திலும் இந்த கோவில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அன்னை mookambika devi இங்க முதன்மை தெய்வமா வழிபடப்படுறாங்க. இந்த கோவில்ல அமைந்திருக்க நிலப்பகுதி துறவியான பரசுராமரால உருவாக்கப்பட்டது. கோவில் முழுக்க கேரள ஆலய கட்டுமான பாணியில தாங்க இருக்கும். கொல்லூருக்கு பக்கத்துல தாங்க குடஜாத்திரி மலையும் இருக்கு. hanuman sanjeevi malai யை தூக்கி சென்ற போது அதுல இருந்து விழுந்த துண்டு பகுதி தான் குடஜாத்திரி மலை. இந்த மலையில அறுபத்தி நான்கு வகை மூலிகையும் அறுபத்தி நான்கு தீர்த்தங்களும் இருக்கு. இங்கதான் கோல மகரிஷி thavam இருந்தாங்க. குடஜாத்திரி மலையில இருந்து அறுபத்தி நான்கு நீர்வீழ்ச்சிகள் தனித்தனியா உருவாகி பின்னர் இது souparnika நதியாக உருவெடுத்து பாய்கிறது. சுபர்ணான்ற கழுகு இந்த நதிக்கரையில thavam இருந்து பின்னர் முக்தி அடைந்ததுன்னு சொல்லப்படுது. அதனால இந்த நதிக்கு சௌபர்ணிகான்னு பெயர் வந்தது. இங்க பாத யாத்திரையாக வந்தவர் தான் கோலன் என்ற மகரிஷி. கோல மகரிஷி கடும் thavam இருக்கிறாங்க. அப்போ ஒரு அரக்கன் இவரை thavam செய்ய விடாம தடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவரும் எவ்வளவோ வந்து துன்புறுத்தி பாக்குறாரு. இது எதையுமே பொருட்படுத்தாமல் sakthi தேவியை நோக்கி கோல மகரிஷி thavam இருக்கிறாரு. உடனே sakthi devi mookasuran ஊமை அரக்கனை போரிட்டு வெல்றாங்க. இது மட்டும் இல்ல, இந்த அரக்கனோட வேண்டுகோளுக்கிணங்க அவனுடைய பெயரையே தாங்கி மூகாம்பிகைன்னு அருள் பாலிக்கிறாங்க இந்த தலத்துல. கோல மகரிஷியின் தவத்தை கண்டு நெகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு. அதுக்கு நீங்க துணைவியாருடன் சேர்ந்து இங்கேயே வீட்டிலிருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கணும்னு சொல்றாங்க. உடனே சிவபெருமான் அருளியவாறு இந்த ஸ்வர்ணரேகை ஜொலிக்கும் ஜோதி லிங்கத்தை கோல மகரிஷி வழிபடுறாங்க. அவங்க கூட மற்ற முனிவர்களும் சேர்ந்து வழிபடுறாங்க. இங்க சிவபெருமானை மட்டும் எப்படி வழிபடுறது sakthi இல்லாம அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, இதுல இருக்கிற ஸ்வர்ணரேகையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல இடப்புறத்துல பார்வதி தேவியும் அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் தாயான சரஸ்வதி தேவியும், அது மட்டும் இல்லாமல் செல்வங்களுக்கு அதிபதியான லக்ஷ்மி தேவியும் அரூபமாக இருக்கிறாங்க. வலப்புறமாக பிரம்மா விஷ்ணுவுடன் நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு. சிவபெருமான் அருளியவாறு ஸ்வர்ணரேகை ஜொலிக்கும் அந்த ஜோதி லிங்கத்தை கோல மகரிஷி வழிபட்டு வந்தாங்க மற்றும் மற்ற முனிவர்களும் வழிபட்டு வந்தாங்க.